Hi viewers, crispy spicy murukku, ஜூஸியான ஜீராவில் ஊறின குலோப் ஜாமூன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முறுக்குக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் ரா ரைஸ் எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலை பிடிச்சி எடுத்து பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரா, ஹாஃப் டீஸ்பூன் ஓமம். காரத்துக்கு ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, கால் டீஸ்பூன் ரெட் சில்லி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்ச மாவு இதில் கொட்டி, ஜல்லடையில் கொட்டி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்ச மிளகாப்பொடி, ஓமம், ஜீரகம், எள்ளு, 1 டீஸ்பூன் சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் butter. இதுக்கு 1 டீஸ்பூன் சால்ட் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதையெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா இது போல் கலந்து விடுங்க. பட்டர் நல்லா மாவில் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. இப்போ ஹாஃப் கப் வாட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை இது போல் நல்லா பிணைஞ்சு கொடுங்க. மாவு ஒன்றா திரண்டு இந்த மாதிரி கிடைக்கும் மாவு. ஸோ இதுக்கு ஹாஃப் கப் கரெக்டாக இருக்கும். இப்போ முறுக்கு புளிய நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அச்சுக்குழலில் போடுறதுக்கு தகுந்த மாதிரி இது மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு தட்டு வச்சு தட்டில் எண்ணெய் தடவி இது போல் நீல வாக்கில் முறுக்கை புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்ச முறுக்கை இது போல் கை வச்சு மெதுவாக ஸ்லோவாக இப்படி ரோல் பண்ணி சுற்றுனிங்கன்னா உங்களுக்கு இது போல் சின்ன சின்ன குட்டி குட்டி முறுக்கு நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. அப்போ இந்த ரோல் பண்ணும்போது முறுக்கு பிச்சுக்காமல் வரும். இல்லை அச்சிலே வச்சு கூட நீங்கள் சுற்றலாம். ஃபஸ்ட்டு கையில் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்ததுன்னா அச்சில் வச்சு கொஞ்சம் கையை லேசாக தூக்கிக்கிட்டு மாவை லெங்க்த்து விட்டு இப்படி சுற்றி விடுங்க. சுற்றி விட்டு கட் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டுடுங்க. ஸ்லோவாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும் இது போல் செய்கிறதுக்கு.
அந்த அச்சிலேருந்து வெளியே வர அந்த மாவுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு பிழிஞ்சு விட்டு ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இது போல் சுற்றுறதுக்கு வந்துடும். ஒரு முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வரும்போது இது போல் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் புளியை உருட்டி அதில் போடுங்க. கடல் எண்ணெய் பொங்கி வருங்கிறதுனால சிறிது புளியை போட்டு சிறிது நேரம் புளி எண்ணெயில் கொதித்ததும் புளியை வெளியே எடுத்துகிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு முறுக்கை ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு முறுக்கு கலந்து விட்டுற வேணாம். லேசாக நுரைக்கிறது குறைஞ்சதும் முறுக்கை திருப்பி விட்டு செவந்ததும் முறுக்கை வெளியே எடுத்துக்கலாம். ஒரு 6 நிமிஷம் ஆகும் முறுக்கு வேகிறதுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு விட்டதில் அந்த end centre point, starting point, end பாயிண்ட்டை லைட்டாக இது போல் அழுத்தி விட்டுக்கோங்க. இதில் காட்டினபடி இப்படி கொஞ்சம் ஒன்றோடு ஒன்று பைண்ட் ஆகிற மாதிரி, அதே போல் இந்த எண்டையும் இது போல் லைட்டாக பைண்ட் ஆகிற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் முறுக்கை எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு முறுக்கு பிரியாமல் அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. இதில் லைட்டாக பிரிஞ்சிருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டார்டிங்காக எண்டையும் நீங்கள் லேசாக பைண்ட் பண்ணி விட்டிங்கன்னா முறுக்கு பிரியாமல் ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ க்ரன்ச்சியான ஸ்பைசியான நம்ம முறுக்கு ரெடி. பாருங்கள், இதில் பிரியலை, நல்ல க்ரன்ச்சியாக இருக்கும். இந்த முறுக்கை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இது போலையும் நீங்கள் சுற்றி முறுக்கை சின்ன சின்ன பீசஸாகவும் உடச்சி எடுத்துக்கலாம். இது போலையும் சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாவில் சின்ன சின்ன பீசஸ்க்காகவும் பண்ணிக்கலாம். இப்போ குலோப் ஜாமுன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஆச்சி குலோப் ஜாமுன் பாக்கெட் 175 கிராம் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பாக்கெட்டுக்கு எவ்வளோ வரும்னு பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த 175 கிராமுக்கு 3 கப் சுகர் தேவைப்படுங்க. 700 கிராம் சுகர் நமக்கு தேவைப்படும். கப் அளவுக்கு 3 கப்.
இப்போ இந்த குலோப் ஜாமுன் மாவை எப்படி நம்ம பிணையலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வெது வெதுப்பாக சூடு பண்ண ஹாஃப் கப் மில்க் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி இது போல் பிணைஞ்சு கொடுங்க. பால் ஊற்றி இந்த மாவை பிணையும் போது ரொம்பவே சாஃப்டாக குலோப் ஜாமுன் ரொம்ப மிருதுவாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பாலில் பிணைஞ்சு பாருங்கள். ரொம்ப சூடாக இருந்துட வேண்டாம், பால் வெது வெதுப்பான பாலாக இருக்கட்டும். ஹாஃப் கப் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இது போல் பிணைஞ்சு விடுங்க. மேலே மாவில் அப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா மாவு பிசு பிசுன்னு நம்ம கையில் ஒட்டாது. ஸோ இப்போ இந்த பிணைஞ்சு முடிஞ்சதும் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி மாவை நல்லா அப்படி கையில் உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிக்கும்போது மாவு பிரேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது சப்போர்ட் பண்ணும். இப்போ சுகர் சிரப்புக்கு இந்த 3 கப் மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டு சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா போதும். இதுக்கு மெஷர்மெண்ட் ஒன்றும் தேவையில்லை. இந்த சர்க்கரை தண்ணி ஊற்றுனிங்கன்னா சர்க்கரை முழுகும், முழுகி மேலே தண்ணி மிதந்து கொடுக்கும். அது வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா இது சர்க்கரை கொதிக்க விட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதி வரும். சர்க்கரை கரைஞ்சிருச்சு. ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க சுகர் சிரப்பில். 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை சிரப் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. நமக்கு இது கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இப்போ கொதி வந்ததும் 4 நிமிஷத்தில் தொட்டு பார்த்தீங்கன்னா லேசாக பிசு பிசுன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ குலோப் ஜாமுனை நம்ம இது போல் குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ நமக்கு எல்லா குலோப் ஜாமுனும் ஒரே ஷேப்பாக கிடைக்கணும், முன்ன பின்ன ஷேப் மாறாமல் ஈக்குவலாக ஒரே ஷேப்பாக கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு இது மாதிரியான ஒரு குழிவான ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆயிலெலாம் அளந்து ஊற்றுவீங்களா, அது போல் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனோட அந்த குழியில் எவ்வளோ மாவு பிடிக்குதோ அது போல் மெஷர் பண்ணிக்கோங்க. இது போல் மெஷர் பண்ணிக்கோங்க.
மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை உருட்டினீங்கன்னா நீங்கள் போடுற எல்லா குலோப் ஜாம், நான் இது போல் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் உருட்டி வைக்கிற எல்லா குலோப் ஜாமுனும் ஒரே ஷேப்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அது இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஜீராக்குள்ளே குலோப் ஜாமுன் பொரித்து போடும்போது குலோப் ஜாமுன் ஜீராக்குள்ளே ஈக்குவலாக ஊறி அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பெரிய சைஸாக போட்டிருந்தனாலும் அதுக்கு தகுந்த குழிவான பெரிய சைஸ் ஸ்பூனை எடுத்துக்கலாம். இது போல் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ஈக்குவலான ஒரே ஷேப்பில் குலோப் ஜாமுன் கிடைக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி பேனில் எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ரொம்ப எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துடக்கூடாது. எண்ணெய் ஹீட்டானது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஜாமுனை போட்டு லேசாக இது போல் ரோல் பண்ணி கொடுங்க. நல்லா இது போல் செவந்து வரணும். எல்லா ஜாமுன்ஸும் ஒரே மாதிரி கலரில் செவந்து வந்ததும் எடுத்து சுட சுட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீராக்குள்ளே போட்டுருங்க. சூடாக இருக்கையிலே ஜாமுன்ஸை ஜீராக்குள்ளே போட்டுடணும். ரொம்பவே ஈஸியான 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிருங்க நம்ம ஜாமுன். பாலில் நம்ம பெரையினால ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள். சாஃப்டாக டேஸ்ட்டான நம்ம குலோப் ஜாமுனை என்ஜாய் பண்ணுங்கள். அந்த கார்னர் இருக்கிறது ஜீராவில் ஊறி லைட் கலராக மாறிக்கிச்சு. இந்த கார்னரில் சூடாக இருக்கிறனால இந்த ஜீராவில் ஊறல. இப்போ ஜீராவில் ஊறின டேஸ்ட்டான சுவையான நம்ம குலோப் ஜாமுன் ரெடி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது போல் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.